திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை திருவெண்காடு. குழந்தை செல்வம் பெற பாராயணம் செய்ய வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் ஒன்று. கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. பாடலின் பொருள்: தனது மூன்றாவது கண்ணினை காட்டும் நெற்றியை உடையவனும் தீப்பிழம்பினை காட்டும் கையினை உடையவனும் தனது உடலின் ஒரு பகுதி பெண்ணின் உருவம் என்று காட்டுபவனும் தன்னிடம் சரணடைந்த பிறை சந்திரனை காட்டும் சடையினை உடையவனும் பண்ணினை காட்டும் ஏழிசையாக இருப்பவனும் பயிரினை வளர்க்கும் மழையாக இருப்பவனுமாகிய இறைவன் திருவெண்காடு தலத்தில் உறைகின்றான். அவன் தனது கொடியினில் எருதினை சித்திரமாக வைத்துள்ளான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.